அனைவருக்கும் வணக்கம். தவறான நோக்கத்தோடு அல்லது சுயநல எண்ணத்தோடு ஒரு பெரும் தலைவரை கோடிக்கணக்கான மக்கள் பெருமையாக கொண்டாடுகிற ஒரு நம்பிக்கையை சிதைக்க முயல்கிற யாரும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் அம்பலப்பட்டு போவார்கள், கேவலப்பட்டு நிற்பார்கள் அப்படிங்கிறத கடந்த சில தினங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னு உங்களுக்கு தெரியும். தந்தை பெரியார் அவர்களை பற்றி Seeman அவர்கள் கடந்த சில தினங்களாக மிக உக்கிரமாக மோசமான அவதூறுகளை சொல்லி வந்து அவருடைய அந்த பிம்பத்தை சிதைக்க முயற்சிக்கிற வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை அவர் வெளிப்படையாக போய் சொல்றார். ஆமா, என் நோக்கம் வந்து பெரியாரின் அந்த பிம்பத்தை உடைப்பது தான், அதை வந்து சிதைப்பது தான் என் வேலை அப்படின்னு அவர் சொல்றாரு. இது யார் கொடுத்த வேலை, எதுக்காக அவர் செய்கிறாரு, எதுக்காக இந்த ஈனத்தனமான செய்கைகளை அவர் செய்கிறாருங்கிறதெல்லாம் நம்ம கடந்த சில பதிவுகளில் நம்ம பார்த்துட்டோம். நிறைய நம்ம தமிழகத்தில் உள்ள பெரியாரிஸ்டுகள், அதே போல பெரியாரை நேசிப்பவர்கள் அல்லது பெரியாரை வணங்குகிற அந்த நம்பிக்கை உள்ள தமிழர்கள் அத்தனை பேருமே வந்து Seeman உக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து அவருக்கு பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கு. அவர் அதை வெளியே காட்டிக்கலன்னா கூட இனி அவர் பொதுவெளியில் எங்கும் பெரியாரை பற்றி தவறாக பேச முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை இன்னைக்கு வந்து அவரே ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. இனி பொதுவெளியில் அவர் எங்கு மிக அவதூறாக பேச முனைந்தாலும் நிச்சயமா செருப்படி விழும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து குதிச்சு போயிருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் வீடு முற்றுகை, கோமி அனுப்புகிற போராட்டம், இப்படி வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. இதனால வந்து அவர் பெரிய ஆளாயிட்டாரு, பெரிய பேசு பொருளாயிட்டாரு அப்படின்னு அர்த்தம் இல்லை. கேவலமான ஒரு விஷயத்துக்காக, மிக மிக மோசமான ஒரு விஷயத்துக்காக ஒருவன் பேசப்பட்டால் அவன் எந்த மாதிரி ஆளா இருப்பான், அதை நீங்க யோசிச்சு பாருங்க. இது அப்படிப்பட்ட ஒரு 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 மனிதராக அவர் மாறிட்டார். என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னா அது நமக்கே வந்து ரொம்ப அவமானமா இருக்கு அவரை பத்தி பேசுறது ஆக்சுவலா. இருந்தாலும் இன்னைக்கு ஏற்பட்டுள்ள ஒரு நிலைமை அப்படி இருக்கு. அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ கூட, இல்லைன்னா நிச்சயமா அவரை பத்தி நான் பேச மாட்டேன். இது என்னன்னா, அவர் இத்தனை நாள் எந்த புகைப்படத்தை வைத்து பிரபாகரனின் பிள்ளை, பிரபாகரன் நான் சந்திச்சேன், பிரபாகரன் எனக்கு துப்பாக்கி சுட பயிற்சி கொடுத்தாரு, பிரபாகரன் எனக்கு ஆமக்கரிய இட்லி வச்சு ஊட்டி விட்டாரு, அதே போல பிரபாகரன் பெரியாரை பத்தி தப்பா பேசினாரு, தமிழ் தேசியம் பத்தி சொன்னாரு, இப்படி எல்லாம் உருட்டிக்கிட்டு இருந்தாரோ அந்த புகைப்படமே பொய்யானது அப்படின்னு நீங்க ஒருத்தன் போட்டு உடச்சிட்டான். இவர் வேற யாரும் இல்லை, அவர் ஒரு திரைப்பட இயக்குனர். அண்மையில கூட பயாஸ்கோப்னு ஒரு படத்தை இயக்கி வெளியிட்டாரு. அவரை வந்து அந்த ஆஹா அப்படிங்கிற ஓடிடி தளம் வந்து தேர்ந்தெடுத்து பணம் கொடுத்து அந்த படத்தை பண்ண வச்சாங்க.
அதுக்கு முன்னே வெங்காயம்னு ஒரு படம், அவர் அதாவது பெரியாருடைய கான்செப்ட் தான் அந்த வெங்காயம் உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி தான்டா அந்த மூட நம்பிக்கையெல்லாம் அப்படிங்கிறத உடைக்கிற மாதிரி ஒரு படம் எடுத்தார். அதுதான் அந்த வெங்காயன்ற படம் மிகப்பெரிய பாராட்டை பெற்றது. அதை தொடர்ந்து வந்து அவர் மிகப்பெரிய ஒரு செயற்பாட்டாளராக, அதாவது திரைப்படத்துறையில் இருந்து கொண்டே இந்த வழக்கமான திரைப்படம் எடுக்கிற அந்த முறைகளுக்கு எதிராக நின்று இவர் ஒரு கான்செப்ட், இவர் ஒரு மாதிரி வந்து படங்களை எடுத்து அவர் வந்து வெளியிட ஆரம்பித்தார். அதனால் சங்ககிரி ராஜ்குமார் அப்படின்னா தெரியாதவங்க இல்லை, திரைத்துறையில் வளரும் ஒரு இயக்குனர், அவர் தன்னை நிரூபித்தவர். அவர் தான் சொல்கிறாரு, இந்த புகைப்படத்தை வெட்டி ஒட்டி கொடுத்த வேலையை செய்தவனே நான் தான் அப்படின்னு போட்டு உடச்சிட்டார். என்ன எப்படி இது நடந்தது அப்படின்னா, அவருடைய அவருடைய நேர்காணலிருந்து நான் சில வார்த்தைகளை மட்டும் சொல்கிறேன். ஈழத்துக்கு போய் வந்த பிறகு பல புகைப்படங்களை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்து இது எல்லாத்தையும் வந்து எடிட் பண்ணி கரெக்டாக கொடுப்பா அப்படின்னு சொல்ல சொன்னதாகவும், அதில் வந்து Seeman படமோ பிரபாகரன் படமோ இருக்கிற மாதிரியான சில புகைப்படங்களை கொண்டாந்து இதை வந்து இருவரும் சந்திப்பது போல பேசுவது போல இணைந்து போட்டோ எடுத்துக்கிற மாதிரி சில படங்களை வந்து தயார் பண்ணி கொடுப்பா அப்படின்னு கே சொல்லும்போது ஏன் இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது வந்து நம்ம தமிழ் அரசியலுக்கு வந்து மிக உதவும், ஒரு நல்ல விஷயத்துக்காக உதவ போகிற, இதை செஞ்சு கொடு அப்படின்னு சீமானுடைய உதவியாளர் வந்து கேட்டதாவோ, அதற்கேற்ப இவரும் வந்து அதை செஞ்சு கொடுத்ததாவோ, அப்படி செஞ்சு கொடுத்த புகைப்படத்தில் என்னென்ன தவறுகளை செய்தோம் அப்படிங்கிறது உள்பட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அதுவும் பிரபலமான செய்தி சேனல்களில் தொடர்ச்சியாக வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் எதை பற்றியும் கவலைப்படல, இவங்க எந்த மாதிரி அச்சுறுத்தலை கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்மைகளை வந்து போட்டு உடைச்சிட்டார். உடனே பதறாங்க அந்த நாம் தமிழர் தும்பிங்க. என்ன பதற்றம், பார்க்க உண்மையிலே சந்தோஷமா தான் இருக்கு. ஏண்டா பெரியாரை பத்தி இல்லாத அவதூறுகள்லாம் சொன்னீங்களே, இப்போ இருக்கிற உண்மையை நீங்க எந்த இத்தனை நாளுமே எதை வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த உண்மையை புட்டு வச்சுட்டான் ஒருத்தன். உடனே உங்களுக்கு எவ்வளோ எரியுது, எவ்வளோ பதறுது, எப்படியாக உருள்றீங்க, புரள்றீங்க, கத்துறீங்க, கதறீங்க. உண்மையிலே இப்போதான் சந்தோஷமா இருக்கு. இந்த வேலையை முன்னாடியே செஞ்சுட்டு இருக்கணும் இவங்க. இந்த வெட்டி ஓட்டின அந்த படம் இது குறித்த உண்மையை இந்த சங்ககிரி ராஜ்குமார் முன்னாடியே சொல்லியிருந்தா இன்னைக்கு திரள்நிதின்ற கான்செப்டே காணாம போயிட்டு இருக்கோம். நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியே இல்லாம போயிட்டு இருக்கோம். உடனடியா என்ன பண்றாங்கன்னா, அப்ப Seeman வந்து ஈழத்துக்கு போல பிரபாகரனை பார்க்கவே இல்லைன்னு சொல்ல வரீங்களா அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. அவர் பார்த்தாரா பார்க்கலையா அப்படிங்கிறதுக்கு சாட்சி எங்க இருக்கு? அவரே கேட்குற மாதிரி தான் அவர் கேட்குறாருல, பெரியாரை பத்தி அவதூறு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் சாட்சி இருக்கு, நீங்க மறைச்சு வச்சுட்டீங்கன்னு. இப்போ நம்ம திருப்பி கேட்க வேண்டியதுதான், இதுக்கெல்லாம் சாட்சி எங்க இருக்கு?
உங்க உங்ககிட்ட இருந்தா கொடுங்க, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் எதுவும் மறைச்சு வைக்கல, நீங்க தான் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், உங்ககிட்ட இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப எல்லாரும் மாட்டிக்கிட்டீங்கல்ல, நல்லா வந்து கதவிடுக்கல கை மாட்டின மாதிரி வந்து வசமா மாட்டிக்கிட்டு இப்ப வந்து கதறாங்க இணையவழி முழுக்க வந்து. ஏன்னா இவங்களுடைய அரசியலே வந்து சோசியல் மீடியால குறிப்பா எக்ஸ் எக்ஸ் வலைத்தள பக்கத்துல தான் இவங்களுடைய அதிகபட்ச அரசியலே. இங்கதான் வந்து அவங்க கண்டதையும் கொட்டிட்டு போவாங்க, கண்ட அவதூறுகளையும் பரப்புவாங்க, யாரை பத்தியும் கவலைப்படாம யார் மீது வேண்டுமானாலும் மிக மோசமான அவதூறுகளை பரப்புவது இவர்களுடைய தொடர் வழக்கம். ஐடி விங்கில் ரொம்ப எக்ஸ்பர்ட்னு நினைப்பவங்களுக்கு இப்போ அந்த மொத்த பேரும் வந்து இந்த உண்மை வெளியே வந்துருச்சு. மக்கள் முன்னாடி வந்து காரி துப்புறாங்க எல்லாரும். மக்கள் வந்து இது இதை உடனே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் சொன்ன பெரியார் கதைகளை யாரும் நம்பலை. ஏன்னா காலகாலமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இத்தனை காலமும் பெரியார் நல்லவரா இருந்துட்டு இப்ப மட்டும், அது இந்த சில தினங்களா மட்டும் பெரியார் மோசமானவரா போயிட்டாரடா உனக்கு அப்படின்னு எல்லாரும் திருப்பி கேட்கிறாங்க. நீங்க இந்த பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கறாங்க பாருங்க, அதுல பாருங்க அவ்வளவு பேரும் வந்து பொங்கி எழுறாங்க, போட்டு கிழிக்கிறாங்க. ஈவன் இந்த தொகுதி ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் பிரச்சாரத்தை கூட போக முடியாதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு கொந்தளிப்பு மக்கள் மனசுல ஏற்பட்டிருக்கு. அதனால அது ஒரு பக்கம். இப்போ இந்த உண்மை தெரிஞ்சு போச்சு பாருங்க, இது உடனே நம்புறாங்க. ஆமாடா போகாம இருந்தாலும் வந்து டூப் விட்டுக்கிட்டு இருக்கான், டுபாக்கூர் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான், இதுக்கு நம்பி நம்ம காசு இவ்வளவு கொடுத்துட்டுமே அப்படின்னு பெரிய அளவுக்கு வந்து எதிராக போயிடுச்சு நிலைமை. இப்போ இன்னொரு பக்கம் ஈழத்தை சேர்ந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்த பலரும் வந்து தங்கள் கருத்துக்களை, அதாவது Seeman இப்போ எடுத்திருக்கிற அரசியல் நிலைப்பாடு பற்றிய தங்கள் கருத்துக்களை வெளிப்படையா வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. Seeman பேசுவதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் விடுதலை புலிகளின் குரல் அல்ல, அவர்களுக்கு எங்களிடமிருந்து இனி எந்த உதவியும் கிடைக்காது, எங்களுக்கான அரசியல் வேற, அதை நாங்க பார்த்துக்கிறோம், Seeman வந்து எங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை, குறிப்பாக தலைவர் பிரபாகரனை பற்றி பேசுவதற்கு துளியும் அருகதை இல்லை அவருக்குன்னு சொல்லிட்டு ஈழத்தை சேர்ந்த கஜன் அப்படிங்கிற வெளிப்படையா சொல்லிட்டார். இதுக்கு மேல வந்து என்ன இருக்கு? இவர் பிரபாகரனை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை, எந்த விதமான உரிமையும் அவருக்கு கிடையாது. பிரபாகரனின் பிள்ளை அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதுக்கெல்லாம் எந்த தகுதியுமே இல்லை அப்படிங்கிறது தானாவே நிரூபணம் ஆயிடுச்சு. அந்த சங்ககிரி ராஜ்குமார் வந்து முதல்ல ஒரு சேனல்ல பேட்டி கொடுத்தாரு, உடனே அது வந்து திமுக சேனல் திராவிடம் செய்யற வேலை அப்படின்ட்டாங்க. அப்படியா கண்ணா அப்படின்னு அவர் வரிசை எல்லா சேனலுக்கும் பேட்டி கொடுத்துட்டாரு. இப்போ அனைத்து முன்னணி தொலைக்காட்சி சேனல்களிலும் சங்ககிரி ராஜ்குமார் பேட்டி தான் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ரெண்டு படம் எடுத்து அவர் அடைந்த புகழை விட இந்த ஒரே ஒரு வார்த்தை, அந்த போட்டோவை எனக்கு தாங்க, இவர் போய் அவரை பார்க்கவே இல்லைங்க, தலைவரை இவர் பார்க்கவே இல்லை, போட்டோ கொண்டாந்து கொடுத்தாங்க, ஒரே மாதிரி பேக் டிராப்ல வச்சு எடிட் பண்ண சொன்னாங்க, நான் பண்ணி கரெக்டாக வெட்டி வெட்டி கொடுத்துட்டேன், அதனால இவர் சந்திக்கவே இல்லைன்னு அவர் ஒரே அடியை போடு போட்டார். உடனே இவங்க இவர் சந்திச்சதுக்கு சாட்சிகள் பாருங்க, இவங்க எல்லாம் இருக்காங்க. யாரு? ராஜ்கிரண், மகேந்திரன், ஜான் மகேந்திரன், இன்னும் சில பேரெல்லாம் சொல்றாங்க, இவங்கெல்லாம் கூட இருந்தாங்க, பாரதி ராஜாவே ஏற்கனவே இப்படி சொல்லியிருக்காரு, இப்படியெல்லாம் வந்து அவங்க சொல்றாங்க. ஆனா ராஜ்கிரண் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவர் பிரபாகரனை பார்த்த போட்டோ எடுத்துக்கிட்ட அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ராஜ்கிரண் சொன்ன பதில் என்னன்னா, தலைவர் பிரபாகரனை பார்க்க போனோம், பார்ப்பதற்கு இரண்டு நிமிடங்கள் தான் அனுமதி, புகைப்படம் எடுப்பதற்கெல்லாம் நேரம் இல்லை, அனுமதியும் இல்லை, உடனே வந்துட்டோம், முடிஞ்சு போச்சு மேட்டர். இதுதான் ராஜ்கிரண் சொன்னது. இவர் பார்த்தாரா பார்க்கலையான்றது அப்புறம், சரி பார்த்தாருன்னே கூட வச்சுக்கலாம், ஆனால் போட்டோ எடுத்துக்கல, என்ன பேசுனாங்கன்னு தெரியாது, அனுமதி கிடைச்சதே ரெண்டு நிமிஷம் தான். எப்பேற்பட்ட மகேந்திரன் கிட்ட மட்டும்தான் பிரபாகரன் பேசினார் அப்படிங்கிறது உண்மை. பல இடங்கள்ல இதை வந்து இயக்குனர் ஜான் மகேந்திரனே சொல்லியிருக்கார். பிரபாகரன் பேசியது இவர்கிட்ட மட்டும்தான், மகேந்திரன் கிட்ட மட்டும்தான். இந்த ஈழ போராட்டத்தை ஒரு நேர்த்தியான ஒரு கலைப்படைப்பா எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டது வந்து மகேந்திரன் அவர்களிடம் பிரபாகரன் கேட்டது. இதுதான் உண்மை. மற்றபடி ராஜ்கிரண் சொன்னதுதான் உண்மை, அவர் சாட்சி. எனவே இவர் சொன்ன பொய்கள் இப்போ வெட்ட வெளிக்கு வந்துருச்சு. முற்றிலுமாக அம்மனப்பட்டு நிற்கிறாரு, அவமானப்பட்டு நிற்கிறாரு. எல்லோருமே வந்து முக்கியமாக கேட்கறது என்னன்னா, எங்க இந்த பிரபாகரன்ற பெயரையும் அந்த புகைப்படத்தையும் வச்சு தானே நீ பிச்சை எடுத்து தன்னால, அப்ப அதுவே பொய்ன்னா நீ எப்பேற்பட்ட ஃப்ராடு? இந்த கேள்வியை கேட்காத ஆட்களே இல்லை. நான் கேட்குறேன் அப்படிங்கிறத விட மற்றவர்கள் கேட்பது ரொம்ப ரொம்ப அதிகம். Seeman எந்த அளவுக்கு வந்து பரபரப்பாக தன்னை ஒரு பேசுபொருளாக மாற்றிக்கொண்டாரோ அதே வேகத்தில் இன்று நம்பிக்கை இழந்து மதிப்பிழந்து ஒரு ஒரு மோசடி பேர் வழியாக சித்தரிக்கப்படுகிறார். அதற்கு காரணம் அவர்கள் செய்த வேலை அது. ஸோ இவர் பிரபாகரனை சந்திக்கல, பிரபாகரனை அல்லது சந்தித்தா கூட பிரபாகரனை கூட நின்று போட்டோ எடுத்துக்கல. அவர் வந்து இவருக்கு துப்பாக்கி சுட்டது, ஆமகிரி கொடுத்ததெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பொய் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. இதுக்கு முக்கியமான ஒரு சாட்சி என்னன்னா, அங்கு ஈழ ஈழத்துக்கு தமிழகத்திலிருந்தோ அல்லது மற்ற இடங்களிலிருந்தோ யார் வந்தாலும் பிரபாகரனிடம் அழைத்து போய் பேச வைக்கிற பொறுப்பு வந்து இந்த கஜன் அப்படிங்கிற அந்த முன்னாள் விடுதலை புலி அவருக்கு தான் இருந்திருக்கு. அவரே வந்து வெளிப்படையா சொல்லிட்டார், இது முழுக்க முழுக்க பொய், இவர் சொல்ற எதையும் நம்பாதீங்க, இனிமேட்டு இவருக்கு எந்த வகையிலும் பண உதவி செய்யாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து வெளிப்படையா சொல்லிட்டாரு. இது வந்து Seeman உக்கு பின்னடைவு அல்லது அவருக்கு வந்து அதெல்லாம் அப்படியெல்லாம் நான் சொல்லவே வரல. ஏன்னா ஒரு நியாயமான மனிதனாக இருந்தால் அவனுக்கு அவமானம், பின்னடைவு அல்லது அந்த என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அதெல்லாம் இருக்கும். Seeman வந்து இது எதுலையுமே சேர்த்து இல்லை. அதனால தான் பெரியாரை பற்றி இல்லாத அவதூறுகளை எல்லாம் வந்து தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இவர் மனசுல என்னென்ன வக்கிரம் இருக்கோ, இந்த தாயோடு மகளோடு சகோதரிகளோடுன்னு சொல்லி சொன்னாரு, அதெல்லாம் வந்து இவர் மனசுக்குள்ள இருந்த வக்கிரம். இந்த வக்கிரத்தை வந்து பல இடத்தில் வெளிப்படையா சொல்லி அவரே திருப்திப்பட்டுகிறாருன்னா அவர் என்ன மாதிரியான ஒரு ஒரு மனித பிறவி அப்படிங்கிறத உங்களுடைய முடிவுக்கே விட்டுடுற. இந்த மாதிரி எல்லாம் இருக்குடா, புராணத்துல இந்த மாதிரிலாம் இருக்கு, இதை போய் நீங்க நம்புறீங்களே அப்படின்னு கேட்கறதுக்கும் இப்படியெல்லாம் நீங்க செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இல்லை. பெரியார் சொன்னது இப்படியெல்லாம் இருக்கு, நீங்க பாத்துக்கங்க, நம்ம அந்த மாதிரியான கூட்டமா, தமிழர்கள் அந்த மாதிரியா, இந்த பிரம்மா கதை, சரஸ்வதி கதை அல்லது சிவன் கதை இருந்த அந்த மனு தர்ம நூல் இருக்க, அதுல இருந்த கதையை அவர் சொல்லி அந்த இடத்துல ஒண்ணு சொல்றார் பெரியார், தமிழர்கள் அப்படிப்பட்டவர்களா, தமிழன் மரபில் அப்படி ஏதாவது நடந்திருக்கா, பட் இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, ஒருவேளை அவங்களுக்கு அது உண்மையா கூட இருக்கலாம், நமக்கெல்லாம் அது இல்லப்பா அப்படி சொல்றார் பெரியார் தன்னுடைய பேச்சில். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை, அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை வாய்க்கு வந்ததை எல்லாம் யாரையோ போட்ட அந்த எச்சில் துண்டுகளுக்காக வாய்க்கு வந்ததை எல்லாம் உளறி கொட்டுகிற சீமானை நம்ம இனி திரும்ப அவரை பத்தி பேசணுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து நமக்கு அருவருப்பா இருக்கு.